Hi friends, Pandian store episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம அரசி வந்து சரவணன் கிட்ட எவ்வளவோ கெஞ்சி பார்க்குறாங்க. ஆனால் நம்ம சரவணன் வந்து இந்த விஷயத்த நான் வீட்டில் சொல்லியே தான் ஆகுவேன், நீ சும்மா வா அப்படின்னு சொல்லி வாயை அடிச்சுக்கிட்டே போகிறாங்க. வீட்டுக்கும் போயிடுறாங்க. இங்கே நம்ம பாண்டியன் வந்து சரவணன் கிட்ட கேட்குறாங்க, என்னடா சரவணா என்னவோ திடுதிப்புன்னு வர சொன்னியா, என்னமோ பிரச்சனைன்னு சொன்னியா, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே சரவணன் வந்து எதுவுமே சொல்லாமல் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே அரசியோ அழுதுகிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம பாண்டியன் இருந்துட்டு சரவணன் கிட்ட, என்ன சரவணா நீ அரசியோடு வர, அரசிக்கு காலேஜ் முடிஞ்சதும் அரசியை கூட்டிகிட்டு வரியா, ஏன் அவ அழுதுகிட்டே இருக்கா, உன் முகமும் சரியில்லை, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்க, இங்கே நம்ம சரவணன் எதுவுமே சொல்லாமல் ஒரு மாதிரி ரொம்பவே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க. நம்ம கோமதி இருந்துட்டு, டேய் அப்பா தான் இத்தனை டைம் கேட்குறாருல்ல, என்னன்னு சொல்லி தொலையண்டா அப்படின்னு சொல்லி கேட்டதுமே எங்கள் சரவணன் இருந்துட்டு, அம்மா அரசி ஒரு பையனை லவ் பண்ணுறாம்மா அப்படின்னு சொல்லி சொன்னதுமே இங்கே நம்ம பாண்டியனுக்கும் சரி கோமதிக்கும் சரி வீட்டில் உள்ள எல்லாருமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. அதே சமயம் அரசி மேலே நிறையவே நம்பிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் நம்ம கோமதி இருந்துட்டு, டேய் பொய் சொல்லாதடா, கண்டிப்பாக அரசி அப்படி ஒரு தப்பை பண்ணியிருக்கவே மாட்டா, நீ யாரையோ பார்த்துட்டு வந்து அரசின்னு சொல்லாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சரவணன் இருந்துட்டு, அச்சோ அம்மா நான் சொல்கிறது எல்லாமே உண்மைம்மா, நான் சத்தியமாக அவளை தேட்டருக்கு வெளியே ஒரு பையனோட பார்த்தேன், ரெண்டு பேரும் சிரித்து சிரித்து பேசிக்கிட்டு இருந்தாங்க, அப்போ தான் நான் இவளை கையும் களவுமாக பிடிச்சேன் அப்படின்னு சொல்லி இங்கே சம சரவணன் சொன்னதுமே இங்கே நம்ம கோமதியால் நம்பாமல் இருக்க முடியல. அதுக்கப்புறம் பழசு எல்லாத்தையுமே நினச்சி பார்க்குறாங்க. இந்த அரசி எப்போவும் ஃபோனும் கையுமாவே இருந்தா, எப்போவும் மெசேஜ் வந்துக்கிட்டே இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி அவளுக்கு காலேஜே எப்போவும் வைக்க மாட்டாங்க சனிக்கிழமனாவே, ஆனால் இன்றைக்கி ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குன்னு சொல்லிட்டு போ போயிருக்கா, ஒருவேளை இது உண்மையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி இங்கே கோமதியுமே நினைக்கிறாங்க. இங்கே அரசியுமே அழுதுகிட்டு இருக்காங்க. ஏ அரசி, சரவணன் என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கான், அவன் சொல்கிறதெல்லாம் உண்மையாடி, உண்மை இல்லைன்னு சொல்லுடி, எனக்கு நெஞ்செல்லாம் பதறுது, எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது, ஏன்டி இப்படியெல்லாம் பண்ணுவியே நீ, கண்டிப்பாக நீ பண்ணியிருக்க மாட்டேன், எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்குது, வாயை திறந்து சொல்லுடி அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம கோமதி வந்து அரசியை கேட்குறாங்க. அரசி அவங்களுமே அழுதுகிட்டே இருக்காங்க எதுவுமே சொல்லாமல். நம்ம பாண்டியன் இருந்துட்டு, என்னப்பா அரசி எதுவுமே பேசாமல் இருக்க, சரவணன் இப்படி ஒரு பழியே உன் மேலே போடுறான், நீ இல்லைன்னு சொல்லுப்பா, நான் அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன், நீ வேறு யாரையாச்சும் பார்த்துருப்ப அப்படின்னு சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி நம்ம பாண்டியன் வந்து அரசி மேலே அம்புட்டு நம்பிக்கையோட இங்கே சொல்லு சொல்லுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம அரசி அப்பா அது வந்துப்பா அது வந்துப்பான்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்காங்க. இங்கே நம்ம கோமதி இருந்துட்டு, ஏங்க இவ இப்படி திரு திருன்னு முழிக்கிறத பார்த்தா எனக்கு என்னமோ தப்பு பண்ணியிருப்பாளோன்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்தில் சொல்கிறாங்க. நம்ம பாண்டியன் இப்போ வரைக்குமே ஓ அதாவது தெளிவாக தான் இருக்காங்க. அதாவது அரசியை வந்து அரசி வந்து லவ் பண்ணுறாங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சுமே எது எந்த ஒரு இதுவும் அதாவது டென்ஷனும் இல்லாமல் தான் சாஃப்டாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா சரவணன் வந்து வேறு யாராச்சும் பார்த்துருப்பான், கண்டிப்பாக நம்ம பொண்ணு அரசியாக இருக்காது, மற்ற பொண்ணுங்க எப்படினாலும் இருப்பாங்க, நம்ம வீட்டு பொண்ணு தப்பு பண்ணியிருக்காது, என்னுடைய வளர்ப்பு தப்பாகாது அப்படின்ற மாதிரி இங்கே பாண்டியன் வந்து அவ்வளோ நம்பிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் சாதாரணமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சரவணன் இருந்துட்டு, ஐயோ அம்மா, அதுவும் அவள் யாரை லவ் பண்ணுறான்னு தெரியுமா, அது தெரிஞ்சிச்சுன்னா நீ ஏன் அவளை செருப்பால் அடிப்ப அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யாரோட லவ் பண்ணுறா அப்படின்னு சொல்லி கேட்க, அதான் உன் அண்ணன் பையன் இருக்கான்ல அந்த குமார், குமாரவேலு, அவனை தான் இந்த அரசி லவ் பண்ணுறா அப்படின்னு சொல்லி கத்தி சொன்னதுமே பயங்கர ஷாக்காக ஆகுறாங்க. நம்ம கோமதி இருந்துட்டு வாய் மேலே கை வச்சுக்கிறாங்க. இங்கே நம்ம பாண்டியனுக்கு அப்படியே கிருகிருன்னு வர மாதிரி இருக்குது. அப்படியே ஒரு மாதிரி நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு கீழே உட்காந்துடுறாரு. எல்லாருமே பதறி போய் என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம கோமதியும் கேட்க, இங்கே நம்ம அரசியை க கதறி கதறி அழுகுறாங்க. அப்பா அப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணனுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. உடனே செந்தில் இருந்துட்டு அவங்க ரெகுலராக எப்பவும் பார்க்குற டாக்டரை வந்து கால் பண்ணி வர சொல்கிறாங்க. டாக்டர் வந்து நம்ம பாண்டியனை வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. இங்கே நம்ம செந்தில் இருந்துட்டு, டாக்டர் அப்பாவுக்கு ஒன்றும் இல்லைல்ல, பயப்படுற மாதிரி எதுவும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லி ரொம்பவே பதட்டமாக கேட்குறாங்க. எங்கள் கோமதியுமே, டாக்டர் அவருக்கு எதுவும் ஆகக்கூடாது, அவருக்கு என்னாச்சுன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் டாக்டர் வந்து நம்ம பாண்டியனை நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு அவருக்கு ஒன்றும் இல்லை, நிறைய ப்ரெஷர் வந்து மைண்டுக்குள்ளே போனதும் அவருக்கு வந்து சின்னதாக மயக்கம் வந்திருக்கு, வேறு எதுவும் இல்லை, நீங்கள் பயப்படுற மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையவே கிடையாது, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தாருன்னா அதுவே சரியாயிடும், நான் ஒரு டேப்லெட் மட்டும் எழுதி கொடுக்குறேன், அதை வந்து வாங்கிட்டு வந்து அவருக்கு கொடுங்க, அவர் நல்லா ஆயிடுவார், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம டாக்டரும் போயிடுறாங்க. எங்கள் கோமதிக்கு அவ்வளோ ஒரு கோவம். உடனே வந்து அரசியை பல்லார் பல்லார்னு அடிக்கிறாங்க, பயங்கரமாக அடி அடி பாவி, உன் மேலே எம்புட்டு நம்பிக்கை வச்சுக்கிட்டு இருந்தோம் எல்லாரும், நீ இப்படி எங்கள் தலையில் மண்ணை வாரி போடுவேன்னு நாங்கள் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கலடி. உன் அப்பா ஊர் ஃபுல்லாக பெருமையாக பேசிக்கிட்டு இருந்தார், என் பொண்ணு அரசி ரொம்ப நல்ல பொண்ணு, இந்த அப்பா பேச்சே மீற மாட்டா, மற்ற பொண்ணுங்க எப்படினாலும் இருக்கலாம், ஆனால் என் மவ ரொம்ப நல்ல பிள்ளை, நான் ரொம்ப நல்லா வளர்த்துருக்கேன், நாங்கள் யாரை கை நீட்டுறங்களோ அவங்கள தான் கல்யாணம் பண்ணிட்டு போவா, அவள் நல்லா படித்து ஒரு நல்ல வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கனவு கண்டு வச்சுட்டு இருந்தாரேடி, அந்த கனவை இப்போ பகல் கனவாக பண்ணிட்டியேடி, அடி பாவி, நீ நல்லா இருப்பியாடி, அதுவும் அந்த குமரவேலை போய் லவ் பண்ணியிருக்கே, அவன் எவ்வளோ பெரிய கேடின்னு உனக்கு தெரியும் இல்லை, நம்ம வீட்டு பொண்ணுங்களை அடைச்சி வச்சுருந்தான், யாருக்கும் தெரியாமல் கடத்தினி போயிட்டு வாயெல்லாம் கட்டி அவ்வளோ ஒரு கொடுமை பண்ணான். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் உள்ள எல்லார்கிட்டேயும் சண்டைக்கு வருவான், போயும் போயும் அவனை லவ் பண்ணியாடி, நீ அவனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு போனால் என் அண்ணனுங்க உன்னை நிம்மதியாக வாழ விடுவாங்களா, என்ன பழி வாங்குறதா நினச்சிக்கிட்டு உன்னை சித்திரவதை பண்ணுவாங்க, கொடுமை பண்ணுவாங்க, ஏன்டி எதுக்காக இப்படி போயிட்டு புதக்குழியில் விழுந்த, அடி பாவி, இப்படி பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலடி அப்படி இப்படின்னு சொல்லி இங்கே நம்ம கோமதி இங்கே அரசியை பயங்கரமாக அடி அடித்து வெளுத்து வாங்குறாங்க. எங்கள் மீனாவும் அரசியும், அத்தை போதும் அத்தை நிறுத்துங்க, அடிக்காதீங்க, என்ன நடந்துச்சுன்னு சொல்லி தெளிவாக தெரிஞ்சுப்போம், அரசியை அரசி வாயாலேயே சொல்லட்டும் அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம மீனாவும் ராஜியும் சொல்கிறாங்க. இங்கே நம்ம கோமதி இருந்துட்டு, சரவணன் இவ்வளோ தூரம் சொல்கிறான், அது பொய்யா இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். போய் ஊரெல்லாம் சுற்றிக்கிட்டு வ வந்திருக்கா, எங்கெங்கே சுற்றினாலோ என்னென்ன பண்ணாலோ யாருக்கு தெரியும், இவ நல்லவன் நல்லவன் சொல்லி நம்ம எல்லாரும் நம்பிக்கிட்டு இருந்தோம், ஆனால் நம்ம தலை மேலே கல்லை தூக்கி போட்டாலே இவ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதி உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. இங்கே மீனா இருந்துட்டு, அத்தை ஏதோ தப்பு நடந்து போச்சு, அதுக்காக இப்படி போட்டு அடிக்காதீங்க அத்தை, எல்லா பொண்ணுங்களுக்கும் எல்லா பசங்களுக்குமே இந்த வயசில் இப்படி ஒரு விஷயம் நடக்கிறது சகஜம்தான், அதை பெருசு பண்ணாதீங்க, இதுக்கு என்ன முடிவோ அதை பேசி நம்ம முடிவெடுப்போம், நீங்கள் அவசரப்பட்டு எதையும் பேசி வார்த்தையை விடாதீங்க, அரசியும் கஷ்டப்படுவா, அவளோட வயசு அப்படி அத்தை, அதுக்காக என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி இங்கே மீனாவும் ராஜியும் சொல்கிறாங்க. இங்கே கோமதி இருந்துட்டு, நீ சொல்கிறதும் கரெக்டு தான், ஆனால் அதுக்காக இவளை இவ போய் இப்படி பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, அதுக்குன்னு எல்லா பசங்களும் பொண்ணுங்களும் இப்படி தான் லவ் பண்ணிக்கிறாங்களா, நல்ல பசங்களும் நல்ல பொண்ணுங்களும் இருக்காங்க, அப்படி தான் இவளும் இருப்பான்னு நானும் நம்பினேன், அவரும் நம்பினாரு, கொஞ்ச நாளாகவே இவன் நடவடிக்கை சரியில்லை அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன், திட்டவும் செஞ்சேன், ஆனால் இவர் எங்கே இவர் இவளை திட்ட விட்டார், அவள் நல்ல பொண்ணு, நம்ம நம்ம பிள்ளைங்க மேலே நம்ம தான் நம்பிக்கை வைக்கணும், அப்படி நம்பிக்கை வைக்கலைன்னா அவங்க தப்பு பண்ண தான் செய்வாங்க அப்படின்னு சொல்லி என் வாயை அடிச்சிட்டாரு. ஆனால் அவர் அம்புட்டு நம்பிக்கை வச்சுட்டு இருந்தார், இவ தப்பு பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் அவரை நினச்சி பார்க்காம போயிட்டாலே பாவி படுபாவி அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. எங்கள் பாண்டியன் எதுவுமே பேசாமல் ஒரு மாதிரி வாயடிச்சு போய் நிற்கிறாங்க. இங்கே நம்ம அரசி வந்து, அப்பா என்னை மன்னிச்சிருப்பா, நீ என் மேலே அம்புட்டு நம்பிக்கை வச்சுக்கிட்டு இருந்த, உன் நம்பிக்கையெல்லாம் நான் வீணாக்கிட்டேன், நான் அவன் கூடலாம் அவ்வளோவா சுற்றலப்பா, இப்போ தான் இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைமாக வெளியே போனேன், என்னை மன்னிச்சிடுப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே இங்கே பாண்டியனுக்கு பயங்கர கோவம் வருது. இங்கே பாரு அரசி, இது வரைக்கும் நீ பிறந்ததுலேருந்து இது வரைக்கும் நான் உன்னை சின்னதாக ஒரு வார்த்தை திட்டியிருப்பனா, இல்லை அடிக்க தான் செஞ்சிருப்பனா? கோமதி உன்னை திட்டினாலுமே உன்னை திட்டவே கூடாதுன்னு சொல்லியிருப்பேன். நான் உன்னை அம்புட்டு செல்லம் கொடுத்து வளர்த்தேன், இதுக்கெல்லாம் நீ பண் நீ எனக்கு கற்றுக் கொடுக்குற பாடமா இது? ஏன் அரசி எதுக்காக இப்படி ஒரு தப்பை பண்ண? அது மட்டும் இல்லாமல் அந்த குமார பையலை லவ் பண்ணி தொலைச்சிருக்க, உனக்கு அவன் தான் கிடைச்சானா? உன் வாழ்க்கை நரகத்தில் போயிட்டு முடிவாகும் நீ அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா. உனக்கு கொஞ்சம் கூட ரசனையே இல்லையா?
உன் மேலே அம்புட்டு நம்பிக்கை வச்சுக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி கூட மாப்பிள்ளை வீட்டுக்காரு என்னை வந்து பொண்ணு கேட்டாங்க. என் பொண்ணு படிச்சுக்கிட்டு இருக்கா, அவளை நல்லா படிக்க வச்சு ஒரு நல்ல வேலைக்கு அனுப்பிட்டு அவளை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆனால் நீ இப்படி ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்திருப்புன்னு யாருக்கு தெரியும்? அப்பையும் அவங்க சொன்னாங்க, இந்த காலத்து பொண்ணுங்கெல்லாம் ரொம்ப நாளைக்கு வீட்டில் இருக்கிறதில்ல, அங்கே இங்கேன்னு சுற்றுதுங்க, லவ் பண்ணுதுங்க, கெட்டு போகுதுங்க. இது கெட்ட காலம்பா, உனக்கு கொஞ்சம் கூட பயமாகவே இல்லையா? பொட்டை பிள்ளைங்கள பெற்றவங்க எல்லாரும் வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. இருந்தாலும் என் பொண்ணு அரசி அப்படி கிடையாது, கண்டிப்பாக அவள் எந்த ஒரு தப்பும் பண்ண மாட்டா. நான் நல்லா வளர்த்துருக்கேன் அவளை, என்னுடைய வளர்ப்பு எப்பவும் தப்பாகாது அப்படின்னு சொல்லி சொன்னனே, உன்னை நான் பெருமையாக பேசுனே, ச்சீ அப்படியெல்லாம் ஏன்டா பேசுனேன்னு சொல்லிட்டு என் நாக்கெல்லாம் கூசுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் அரசி காலில் விழுந்து, ஐயோ அப்பா என்னை மன்னிச்சிருப்பா, நான் அவர் அவரை வந்து லவ் பண்ணுறேன்னு சொல்லவே இல்லை, நான் அவர் என் பின்னாடி சுற்றிக்கிட்டே தான் இருந்தார், நான் அப்போவும் நான் அவாய்ட் பண்ணிக்கிட்டே தான்ப்பா இருந்தேன். என்னை விடாமல் துரத்தி துரத்தி என் பின்னாடியே வந்து நம்ம குடும்பம் ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும், நீயும் நானும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துரும், எல்லாரும் சந்தோஷமாக இருப்பாங்க, அவங்களோட சந்தோஷத்தை பார்க்க உனக்கு ஆசை இல்லையா? நீ ஒரு வார்த்தை ஓகேன்னு சொன்னா கண்டிப்பாக ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துச்சுன்னா உன் அம்மா உன் அப்பான்னு என் அம்மா என் அப்பா எல்லாருமே சந்தோஷமாக இருப்பாங்க. நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறதுனால எத்தனை உயிர் சந்தோஷப்படுது தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்லி என்னென்னமோ பேசி என் மனசை கலைச்சிட்டாருப்பா. நான் நம்ம குடும்பம் ரெண்டுமே உட ஒன்று சேர்ந்துரும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நான் அவர் லவ் பண்ணவே ஆரம்பித்தேன்ப்பா, வேற தப்பான எண்ணம் எதுவும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நானும் அவரும் பேசி பழகி ஒரு ரெண்டு மாதம் கூட ஆகாதுப்பா, நான் தப்பு பண்ணலப்பா, நான் ஏதோ புத்தி கெட்டத்தனமாக அவர் கூட பேசின்னு இன்றைக்கி சினிமாவுக்கு போயிட்டு வந்துட்டேன், என்னை மன்னிச்சு ஏற்றுக்கோங்கப்பா, எப்போவும் உங்கள் பொண்ணு அரசியாக தான் நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி எங்கள் அரசி சொன்ன. இங்கே பாண்டியன் இருந்துட்டு, என் பொண்ணு அரசியாக இருக்கணும்னு ஆசைப்பட்டிருந்தா அது முன்னாடியே நீ நினச்சி பார்த்துருக்கணும், இப்போ இவ்வளோ பெரிய தப்பை பண்ணிவிட்டு என் முன்னாடி வந்து பேசுறதுக்கு கூட உனக்கு அருகதை கிடையாது. நான் ஒரு ஒரு டைமு எனக்கு தெரிஞ்சவங்க உன்னை கோவிலான ஒரு பையன் கூட ஒன்று சேர்த்து பார்த்தேன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ கூட என் புள்ள அரசி அப்படி பண்ணுற ஆள் இல்லை, ஒரு ஆம்பளை பையன் கூட காலேஜில் கூட நின்று பேச மாட்டா, அப்படிப்பட்ட பொண்ணு என் பொண்ணு, கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறதெல்லாம் எதுவும் உண்மையாக இருக்காது அப்படின்னு சொல்லி நான் நம்பிக்கையோட உன்னை உன் மேலே அவ்வளோ ஒரு நம்பிக்கை வச்சு அவர்கிட்ட சொன்னேன். ஆனால் ஊரெல்லாம் பார்த்துக்குது, லாஸ்ட்டாக தான் இப்போ எனக்கு தெரிய வருது. ஊருகளை நான் எப்படி தலை காட்டுவேன், என்னை அவமானப்படுத்திட்ட, உன்னை பெற்றதுக்கு எனக்கு நல்ல ஒரு தண்டனையை கொடுத்துட்ட அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம பாண்டியன் வந்து சொல்கிறாங்க. நம்ம பாண்டியனுக்கு கோவத்தை அடக்கவே முடியல. நான் அந்த சக்திவேலையும் அந்த குமாரையும் சும்மா விட மாட்டேன், உன்னை என்னென்னமோ பேசி என் பொண்ணு மனசை கரைய வச்சிருக்கிறானுங்க, அவங்கள சும்மாவே விட போகிறதில்ல நான் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ள அரிவாவை எடுத்துக்கிட்டு வெளியே சண்டைக்காக போகிறாங்க.
இங்கே நம்ம கோமதி அழுகுறாங்க, ரொம்பவே அழுது புலம்புறாங்க. அடி பாவி, உன்னால் இந்த ரெண்டு குடும்பத்துக்கும் கை கலப்பு வரப்போகுது. ஏற்கனவே ரெண்டு குடும்பமும் அடிச்சுக்கிட்டு இருக்கும், ஊரே வேடிக்கை பார்க்கும். இப்போது நீ சந்தி சிதிக்க வச்சிட்டியடி அப்படின்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டே வெளியே வந்து பாண்டியன்கிட்ட, ஏங்க பிரச்சனை எதுவும் வேண்டாங்க, வாங்க நம்ம சைலண்ட்டாகவே இருப்போம் அப்படின்ற மாதிரி இங்கே கோமதி சொல்ல, சைலண்ட்டாவா? சின்ன வயசுலேருந்து பெற்று வளர்த்து எவ்வளவோ கஷ்டப்பட்டுருப்போம் நம்ம வளர்க்குறதுக்கு. இந்த குமார் அது கேடு கெட்டவன், அந்த பொறுக்கி கை பொறுக்கி கையில் போய் பிடிச்சி கொடுக்கறதுக்காக நம்ம பெற்று வளர்த்தோம், நம்ம குடும்ப மானத்தவே சந்தி சிதிக்க வச்சுட்டான், அவனை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏ சக்திவேலு குமார் டே முத்துவேல் அப்படின்னு சொல்லிட்டு சவுண்டாக இங்கே நம்ம பாண்டியன் வந்து கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. உள்ளேருந்து என்ன சத்தம் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பத்தாவும் நம்ம அப்பத்தா அவங்க மருமக ரெண்டு பேர் இருக்கிறாங்களே அவங்க எல்லாருக்குமே கேட்குது. தெரியல அத்தை என்ன ஏதுன்ட்டு வெளியே போய் பார்ப்போம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் வந்து வெளியே பார்க்குறாங்க. எங்கள் கோமதி வீட்டில் உள்ள எல்லாருமே அழுதுகிட்டு நிற்கிறாங்க. எங்கள் அப்பத்தா இருந்துட்டு ஏதோ பிரச்சனை போல், அதனால தான் இப்படி கத்தி கத்தி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான், என்ன பிரச்சனையாக இருக்கும், நம்ம வீட்டில் உள்ளவங்க ஏதாச்சும் பிரச்சனை பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்ல, இங்கே நம்ம பாண்டியன் இருந்துட்டு அத்தை உங்கள் பசங்களை வெளியே வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கத்தி கேட்க, அதுக்கப்புறம் உள்ள சக்திவேல் முத்துவேல் குமார் மூணு பேரும் வெளியே வராங்க. எங்கள் முத்துவேலுக்கு என்ன திடீர்னு இவன் கத்தி கத்தி கூட்டுக்கிட்டு இருக்கான், என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே சக்திவேலுக்கும் குமாருக்கும் என்ன விஷயம்னு தெரியும். இங்கே குமாருக்கு அவ்வளோ ஒரு பதட்டமாக இருக்குது. அச்சச்சோ இந்த பாண்டியன் மாமா வேற சண்டைக்கு வந்துட்டாரே, இப்போது நானும் அரசியும் லவ் பண்ணுற விஷயம் முத்துவேல் பெரியப்பாக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அவ்வளோதான், பெரிய பிரச்சனையே வரும். அச்சச்சோ என்னென்ன பிரச்சனை வர காத்திருக்குன்னு தெரியலையே, பெரிய பூகம்பமே வெடிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். குமார் வந்து ரொம்பவே பயந்துக்கிட்டு இருக்காரு. இங்கே அரசியுமே ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம அப்பத்தா இருந்துட்டு என்னம்மா கோமதி என்ன பிரச்சனை, மாப்பிள்ளை இவ்வளோ கோவமாக இருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்க, என்ன பிரச்சனை, உன் பேராண்டி பண்ணது தான் பிரச்சனையே, உன் பேரன் என் பொண்ணு அரசியை லவ் பண்ணியிருக்கான், என்னென்னமோ பேசி மனசை கலைச்சிருக்கான், எதுக்காக இவனுக்கு இந்த வேலை, உங்கள் குடும்பத்துக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் ஆகாதுன்னு தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்காக அரசியை லவ் பண்ணணும், அரசி பின்னாடி எதுக்காக வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுமே எங்கள் முத்துவேலுக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. உடனே எங்கள் முத்துவேல் இருந்துட்டு குமாரையும் சக்திவேலையும் முறைச்சி பார்க்குறாங்க. சக்திவேல் என்ன இதெல்லாம், என்ன இது கூத்து, சி போயும் போயும் அந்த அரசி புள்ளியவா லவ் பண்ணணும், நம்ம குடும்பத்துக்கே ஆகாத பொண்ணை நீங்கள் லவ் பண்ணி லவ் பண்ண சொல்லியிருக்கியா நீ தான் அப்படின்னு சொல்லி சக்திவேலை கேட்க, சக்திவேல் இருந்துட்டு அண்ணன் எனக்கு எதுவும் தெரியாதுண்ணே, இந்த குமார் பையன் தான் போய் லவ் பண்ணி தொலைச்சிருக்கான், டேய் உனக்கு ஊரில் பொண்ணா கிடைக்கல, போயும் போயும் நமக்கு எதிரியான குடும்பத்திலேருந்து பொண்ணை லவ் பண்ணியிருக்க, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா அப்படின்னு சொல்லி சக்திவேலுக்கு எதுவுமே தெரியாத மாதிரி இங்கே குமாரை திட்டுறாங்க. குமார் இருந்துட்டு ஐயோ அப்பா என்ன நம்ம பக்கம் திருப்பி விடுறாரு, சரி சரி நம்ம எதுவாக இருந்தாலும் வாயை மூடிக்கிட்டு சைலண்ட்டாக இருப்போம், அப்பா ஏதாச்சும் பிளான் வச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இங்கே நம்ம சக்திவேல் இருந்துட்டு டேய் குமார், என்னடா வேலை, எதுக்காகடா இப்படி ஒரு கேடு கெட்ட வேலையை பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி நல்ல மாதிரி வேஷம் போடுறான். எங்கள் பாண்டியன் இருந்துட்டு, டே சக்திவேல், உன்னுடைய புத்தி என்னன்னு எனக்கு தெரியும். நீயே உன் மவனை தூண்டி விட்டுட்டு இப்போது என்ன தெரியாத மாதிரி நடிக்கிறியா? என் மவளை எப்படியாவது உன் மவனுக்கு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா என்ன பழி வாங்கிறதுக்கு தானே இப்படி ஒரு பிளானை பண்ணி உன் பையனை என் பொண்ணை லவ் பண்ண சொன்னேன். உன்னுடைய பிளான் என்னன்னு தெரியும். நீ நினைக்கிறது நடக்கவே நடக்காது. என் பொண்ணை உன் பையனுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி தருவேன்னு கனவுல கூட நினச்சி பார்க்காத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் குமார் இருந்துட்டு போச்சு, அப்பா சொன்ன மாதிரி நம்ம இவளை எங்கேயும் கூட்டிகிட்டு போயிருக்கக்கூடாது, ஒரே அடியாக தாலி கட்டி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கணும். அப்போ தான் யாரும் எதுவுமே பண்ணாமல் இருந்திருப்பாங்க. இப்போது அரசிக்கும் நமக்கும் கல்யாணம் நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குமார் வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. எங்கள் சக்திவேல் இருந்துட்டு பாண்டியன்கிட்ட, டேய் உன் வீட்டு பொண்ணெல்லாம் யாருக்குடா தேவை? எங்களுக்கு பணக்கார வீட்டு பொண்ணை என் பையனுக்கு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க தெரியும். போயும் போயும் உன் குடும்பத்திலேருந்து நான் பொண்ணு எடுக்கணா? ஹம், அதெல்லாம் கனவுல கூட நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சக்திவேல் வந்து சீன் போடுறாங்க. எங்கள் முத்துவேல் இருந்துட்டு, குமார் என்ன இதெல்லாம், உனக்கே அசிங்கமாக இல்லை இதெல்லாம்? நம்ம குடும்பத்துக்கு அவமானத்தை தேடி தர்றது தான் ஒவ்வொருத்தரும் இருக்கீங்க. ஒருத்தி ஏற்கனவே லவ் பண்ணி ஓடுகாலி ஓடி போயிட்டா, இப்போ நீ வேறையா, அதுவும் அந்த குடும்பத்தில், உனக்கெல்லாம் அறிவே இல்லையாடா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் வந்து கோவப்படுறாங்க. எங்கள் பாண்டியன் இருந்துட்டு, உங்கள் எல்லாருமே வெட்டி பொலி போடாமல் விட மாட்டேன். என் பொண்ணு நல்ல பொண்ணாக இருந்தா, நல்லா அவ பாட்டுக்கு படிச்சுட்டு காலேஜ் போய்கிட்டு இருந்தா, அவள் மனசை பேசி கலைச்சி அவளை இப்படி இந்த ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுருக்கீங்களேடா. அவள் பாட்டுக்கு நல்லா இருந்திருப்பா, ஏதோ லவ் பண்ணுறன்ற சாக்கில் ஊரெல்லாம் கெட்ட பேர். இப்போ என் பொண்ணு மனசை கெடுத்த அந்த குமார் பையில நான் சும்மா விடமாட்டேன், அவனை வெட்டி போடாமல் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அரிவாவை எடுத்துகிட்டு போயிட்டு கழுத்தில் கத்தியை வைக்கிறாங்க குமார் கழுத்தில். உடனே இங்கே நம்ம கோமதி இருந்துட்டு, ஏங்க அவனை வெட்டி போட்டு நீங்கள் ஜெயிலுக்கு போயிட்டிங்கன்னா நம்ம குடும்பத்தெல்லாம் யாருங்க பார்த்துக்கிறது, நீங்கள் அவசரப்படாதீங்க, எதுக்காக இப்படி கோவப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதி வந்து தடுக்கிறாங்க. இல்லை கோமதி, என்னை விடு, நான் அந்த கோம் குமாரை வெட்டாமல் விட மாட்டேன். நம்ம குடும்பத்தில் எல்லா பிரச்சனையும் கிளப்புறதே இந்த குடும்பத்து ஆளுங்க தான், இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் நம்ம வீட்டில் நிம்மதி இல்லாமல் பண்ணுறவங்க, இவங்க எல்லாரையும் வெட்டி போட்டு நான் ஜெயிலுக்கு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாங்க. எங்கள் முத்துவேல் இருந்துட்டு, என்னடா ஓவராக பேசிக்கிட்டு இருக்க, வெட்டி போட்டுருவியா, உன்னால் முடியுமா, முடிஞ்சால் வெட்டி பாருடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் பாண்டியன் இருந்துட்டு, முடியாதா, கண்டிப்பாக நான் வெட்டி போட்டு ஜெயிலுக்கு போக தான் போகிறேன், உங்கள் எல்லாரையும் வெட்டிட்டு நானே ஜெயிலில் போயிட்டு நானே சரண்டர் அடைஞ்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாண்டியன் வந்து சொல்கிறாங்க. எங்கள் அப்பத்தா இருந்துட்டு, எப்பா எதுக்குப்பா பிரச்சனை, ஏதோ சின்ன பசங்க ஏதோ தெரியாமல் லவ் பண்ணிட்டாங்க, விடுங்கப்பா, இந்த பிரச்சனையை இத்தோடு விட்டுட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்கவுங்க வேலையை மட்டும் பாருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக பிரச்சனையை முடிச்சு எங்கள் பாண்டியன் வந்து வீட்டில் பயங்கர டென்ஷனில் உட்காந்துக்கிறாங்க. ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு மூலையில் உட்காந்து ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம பாண்டியன் வந்து யோசித்து ஒரு நல்ல முடிவுக்கு வராங்க. இங்கே பாரு கோமதி, உன் பொண்ணுக்கு சீக்கிரமாகவே கல்யாணம் பண்ணிடலாம். இதுக்கப்புறமாலாம் இவளை வச்சுக்கிட்டு இருக்கிறது நல்லதுன்னு தோணலை. இவ படிக்கலைன்னா இருந்துட்டு போட்டோம். நான் நேற்று என்கிட்ட ஒரு ஒருத்தர் வந்து பொண்ணு கேட்டாங்க, எனக்கு தெரிஞ்சவங்க தான், ரொம்ப நல்ல குடும்பம். அந்த குடும்பத்தில் கல்யாணம் பண்ணி கொடுத்தா ரொம்ப நல்லா இருப்பாள் உன் மவ. அதனால் உன் மவளை பேசி மனசை கரைச்சி சமாதானம் செஞ்சு கல்யாணத்துக்கு ரெடியாக சொல்லு. இன்னும் ஒரு வாரத்தில் உன் பொண்ணுக்கும் நான் பார்த்து வச்சிருக்க பையனுக்கும் கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாண்டியன் வந்து கோமதி கிட்ட சொல்கிறாங்க. கோமதி இருந்துட்டு, ஏங்க என்னங்க திடீர்னு முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாண்டியன் இருந்துட்டு, கோமதி நான் சொல்கிறத மட்டும் கேளு, இல்லைன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம பாண்டியன் இருந்துட்டு அதுக்கான வேலை எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே அரசி வந்து ரொம்பவே அழுது புலம்பிக்கிட்டு இருக்காங்க. நம்ம தப்பு பண்ணியிருக்கக்கூடாது, அதனால தான் நம்ம வாழ்க்கையே இப்போ அழிஞ்சு போச்சு. நம்ம தப்பு பண்ணாமல் இருந்திருந்தோன்னா கண்டிப்பாக நம்ம நல்லா படித்து ஒரு நல்ல வேலைக்கு போய் நம்ம சொந்த காலில் நின்றுப்போம், போச்சு அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அரசிக்கு கல்யாணம் நடக்குமா பாண்டியன் நினச்ச மாதிரி, இல்லை பாண்டியன் நடுவில் மனசு மாறி நம்ம அரசியை படிக்க வச்சு ஒரு நல்ல வேலைக்கு அனுப்புவாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி தெரிவிங்க. Thank you.